மாதம் மாதம் ஐயாயிரம் போடலாமா? தாராளமாக போடலாம். அப்பப்போ நான் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு பிஸ்னஸ் வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் நான் அந்த பிஸ்னஸ்க்கு பேமெண்ட் கொடுக்கணும், நான் வாங்கின சரக்குக்கு பேமெண்ட் கொடுக்கணும். அப்போ இந்த இந்த பணத்தை ஏன் உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தூங்க விடுறீங்க? சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தூங்க விட்டால் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் லட்ச ரூபாய்க்கு. கரண்ட் அக்கௌண்ட்டில் தூங்க விட்டீங்கன்னா ஜீரோ தான், ஒன்றுமே கிடைக்காது. கரண்ட் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபாயை போட்டு வச்சிங்கன்னா. வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. ஜென்ரலாக வந்து மக்களுக்கு வந்து குறுகிய காலத்தில் அதிக வருமானம் வேண்டும், அது மாதிரி நிறைய பேர் விரும்புகிறாங்க. பட் அது மாதிரி ஸ்கீம் என்கிட்ட இல்லை ஆஸ் சச். ஆனால் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் இப்போ சமீபத்தில் நியூஸ் பார்த்தீங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து டூ பாயிண்ட் செவன்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. ஒரு லட்சம் ரூபாயை நீங்கள் வருஷம் முழுவதும் வச்சுருந்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க வட்டியா. பட் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு டபுள் ஆக்க முடியுமா, இல்லை அதை விட கூட ஆக்க முடியுமானா டெஃபினட்டாக முடியும். அதுக்கு உண்டான யுக்திகளை நான் சொல்லித்தர்றேன். லீகலி பெர்ஃபெக்டா, லீகலா, சேஃபா நீங்கள் எங்கே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த video. So two point five percent, இன்னும் சில வங்கிகள் two point seven five percent, ஒரு சில வங்கிகள் த்ரீ பர்சன்ட் தர்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் நான் பத்து லட்சத்துக்கு மேலே வச்சிருந்தா ஆறு பர்சன்ட் தர்றேன், அல்லது நான் நீங்கள் எட்டு லட்சத்துக்கு மேலே வச்சிருந்தா அஞ்சரை பர்சன்ட் தர்றேன், இப்படிலாம் கணக்கு போடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப குழம்பின கணக்கு. இதுக்காக ஒவ்வொரு பேங்க்லையும் போய் நீங்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ இந்தியாவில் இருக்க ஐம்பத்தோரு பேங்க்லையும் போய் நம்ம ஐம்பத்தோரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். So that is next to impossible. But ரொம்ப சிம்பிள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, லிக்விட் ஃபண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு மியூச்சுவல் ஃபண்டுகளில். ஸோ இந்த லிக்விட் ஃபண்டுகளில் வந்து as we see today no yield to மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம். ஈல்ட் டு மெச்சூரிட்டி வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் இருக்கு அப்ராக்சிமேட்டாக. அந்த ஃபண்டு வந்து ஃபண்டு, ப்ரோக்கரேஜ், எக்ஸ்பென்ஸு எல்லாம் சேர்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் போகும்னு வச்சுக்கோ. ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் போச்சுன்னா சிக்ஸ் பர்சன்ட் உங்களுக்கு நிற்கும். ஸோ இந்த லட்ச ரூபாயை வந்து நீங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே தூங்க விடாமல் எடுத்துட்டு போய் இந்த லிக்விட் ஃபண்டில் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு உங்கள் கையில் ஆறாயிரம் ரூபா கூட இருக்கும். ஸோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, இங்கே வச்சிங்கன்னா ஆறாயிரம். ஸோ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவா டிஃப்ரென்ஸ். அது மட்டுமல்ல, நான் ஒரு வருஷம் உங்களை வச்சிருக்க சொல்ல, ஒரு மாதம் தான் நான் வச்சுக்க போறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக லிக்விட் ஃபண்ட்ஸில் போடலாம். ஒரு கையில் அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, பத்து லட்ச ரூபா இருக்குது, எனக்கு ஒரு மாதம் தேவையில்லை, எனக்கு பிஸ்னஸ் வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் நான் அந்த பிஸ்னஸ்க்கு பேமெண்ட் கொடுக்கணும், நான் வாங்கின சரக்குக்கு பேமெண்ட் கொடுக்கணும். அப்போ இந்த இந்த பணத்தை ஏன் உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தூங்க விடுறீங்க? சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தூங்க விட்டால் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் லட்ச ரூபாய்க்கு. கரண்ட் அக்கௌண்ட்டில் தூங்க விட்டீங்கன்னா ஜீரோ தான், ஒன்றுமே கிடைக்காது. கரண்ட் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபாயை போட்டு வச்சிங்கன்னா. ஸோ அதுக்கெல்லாம் பதிலாக இந்த லிக்விட் ஃபண்ட்ஸில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணிக்கோங்க. லிக்விட் ஃபண்ட்ஸ் வந்து பாதுகாப்பானது, சேஃபானது.
என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னும் ஆர்பிஐ குறைச்சாங்கன்னா நான் சொல்கிற அந்த ஆறு பர்சன்ட்டுக்கு பதிலாக அஞ்சே முக்கால் கிடைக்கலாம், அஞ்சரை கிடைக்கலாம், worst case scenario. But still much much better than உங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ரேட்டு. அதை விட உங்களுக்கு டபுளுக்கு மேலே தாராளமாக கிடைக்கும். ஸோ இந்த இந்த லிக்விட் ஃபண்டை நான் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? மாதம் மாதம் ஐயாயிரம் போடலாமா? தாராளமாக போடலாம். அப்பப்போ நான் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். நான் மாதம் மாதம் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா போட்டதை நான் வேணுங்க இல்லை இல்லாமல் போய் எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணலாமா? ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதிகப்படுத்திக்கலாமா? அதிகப்படுத்தலாம். நான் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உடனே பணம் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். எல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியும் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் டேல உங்களுக்கு பணமும் வந்துடும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருந்துச்சுன்னா சேம் டே எடுத்துக்குவீங்க. இங்கே வந்து ஒன் பிஸ்னஸ் டேல வரும். அதுவும் செபி வந்து இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேம் டேல அதிகமான பணத்தை எடுத்துக்கிற மாதிரியும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து உங்கள்கிட்ட சர்ப்ளஸ் பணம் கரண்ட் அக்கௌண்ட்லேயோ எஸ்பி அக்கௌண்ட்லேயோ கிடந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அதை தூங்க விட்டு பேங்கை பணக்காரனாக்காதீங்க. நீங்க பணக்காரனாகுங்க. நீங்க பணக்காரனாகிறதுக்கு கொஞ்சம் வேலை மட்டும் பண்ணணும், அவ்வளோதான். லிக்விட் ஃபண்ட்ஸ்ல போட்டுக்கணும், சேஃபாகவும் இருக்கும், செக்யூராகவும் இருக்கும். மாதா மாதமும் போட்டுக்கலாம், எஸ்ஐபியும் போட்டுக்கலாம். மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.